அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கன்சிராம் அவர்களுடைய பணி எத்தகையதாக இருந்தது, அவருக்கு இங்கே நாம் நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம் பகுஜன் திராவிட கட்சியின் சார்பாக. பகுஜன் திராவிட கட்சி கடந்து வந்த பாதை கன்சிராம் அவர்களுடைய கனவை நனவாக்க வேண்டும் என்பதற்காக கடந்த பல பத்தாண்டுகளாக மிகப்பெரிய சவால்களையெல்லாம் எதிர்கொண்டு இந்தியா முழுமைக்கும் ஒரு பிரச்சார பயணத்தை ஏற்பாடு செய்து மிகப்பெரிய நெருக்கடிகளையெல்லாம் சமாளித்து இந்த கன்சிராம் நினைவேந்தலை நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். கன்சிராம் எதற்காக பாடுபட்டார்? கன்சிராம் அம்பேத்கர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் ஆயிரம் ஆண்டு காலமாக சனாதன தர்மத்தால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பணி செய்து இந்த வண்டியை இங்கே வந்து நிறுத்தி இருக்கிறேன். இந்த வண்டியை நீங்கள் முன்பக்கம் இழுக்காமல் விட்டாலும் பரவாயில்லை, பின்னா பின்னோக்கி இழுத்து சென்று விடாதீர்கள் என்று சொன்னார் அம்பேத்கர். அம்பேத்கரை ஒரு விஞ்ஞானியான கன்சிராம் அவர்கள் அம்பேத்கருடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம், அவர் ஏன் தேர்தல் அரசியலில் வெற்றி பெறவில்லை, அம்பேத்கருக்கு பிறகு அம்பேத்கர் இயக்கங்கள் ஏன் இத்தனை சிதறுண்டு போனது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து இந்திய குடியரசுக் கட்சியிலே சில ஆண்டுகள் பணி செய்து அதன் பின்பு இந்திய குடியரசுக் கட்சியினுடைய செயல்பாடுகளினுடைய அதிருப்தியினால் இந்திய குடியரசை குடியரசுக் கட்சியினை விட்டு வெளியேறி இந்த மக்களுக்காக பணி செய்ய ஐந்து உறுதிமொழிகளை எடுக்கிறார். நான் வீட்டிற்கு செல்ல மாட்டேன், என்னுடைய பெயரில் வங்கி கணக்கு இருக்காது, நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், எந்த விழாக்களிலும் கலந்து கொள்ள மாட்டேன் என்பது போன்ற ஐந்து உறுதிமொழிகளை எடுத்து இந்த மக்களுக்காக தொடர்ந்து தன்னுடைய அரசு பணியை துறந்து வீட்டிற்கு செல்லாமல் பல நாள் பட்டினி கிடந்து மக்களுக்காக சேவை செய்ய முன்வருகிறார். அம்பேத்கர் எந்த இடத்தில் விட்டு சென்றார்? அம்பேத்கர் அரசியல் கட்சி தொடங்கினார், தேர்தலிலே போட்டியிட்டார். தேர்தலிலே போட்டியிட்டு ஒரு மகாராஷ்டிராவில் தோல்வியடைந்த அம்பேத்கர் மேற்கு வங்காளத்தில் வெற்றி பெறுகிறார். மகாராஷ்டிராவில் ஏன் அம்பேத்கர் தோற்று போனார் என்பதற்கான ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு அம்பேத்கர் கடைசியாக செய்த பணி அரசியல் பயிற்சி வகுப்பினை நடத்துவது.
இந்த பணியினைத்தான் அம்பேத்கர் கடைசியாக விட்டு சென்றார். அந்த இடத்திலிருந்து எப்படி அம்பேத்கர் இந்த வண்டியை நான் முன்னோக்கி செல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பின்னோக்கி சென்று இழுத்து சென்று விடாதீர்கள் என்று சொன்னாரோ, அதை மையப்படுத்தி அம்பேத்கர் எங்கே விட்டு சென்றாரோ அந்த இடத்தில் அந்த அரசியல் பயிற்சி வகுப்பினை இந்த மக்களுக்காக நடத்த ஆரம்பிக்கிறார். அதன் பிறகு அரசு ஊழியர்கள் மத்தியில் வேலை செய்கிறார். அரசு ஊழியர்கள் மத்தியில் டிஎஸ் ஃபோர் என்ற அமைப்பினை நிறுவி, பாம்சப் என்ற அமைப்பினை நிறுவி அரசு ஊழியர்கள் மத்தியில் பல பத்தாண்டுகள் அரசு ஊழியர்களை மட்டுமே ஒருங்கிணைக்கக்கூடிய பாம்சப் அமை அமைப்பினை உருவாக்குகிறார். பல பத்தாண்டுகள் வேலை செய்து எண்பத்தி நாலில் கட்சியை ஆரம்பிக்கிறார். டிஎஸ் ஃபோர் பாம்சப், டிஎஸ் ஃபோர், அதன் பிறகு பகுஜன் சமாஜ் கட்சி என்ற கட்சியினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் கன்சிராம் அவர்கள் ஆரம்பிக்கிறார். அதற்கு முன்பாக இந்தியா முழுமைக்கும் பிரயாணம் செய்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, போர் க குஜராத்திலிருந்து மேற்கு வங்காளம் வரை இந்தியாவினுடைய அனைத்து திசைகளிலிருந்தும் இருந்தும் சைக்கிள் மூலமாக பிரயாணம் செய்து இந்த மக்களை ஒருங்கிணைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலிலே பகுஜன் சமாஜ் கட்சியினை நிறுவுகிறார். எண்பத்தி நாலிலே கட்சியை ஆரம்பித்து அடுத்த பல பத் அடுத்த பத்தாண்டுகளில் இந்தியாவிலுடைய அதிகமான மக்கள் தொகை கொண்ட பார்ப்பனர்கள் அதிகம் வாழக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே ஆட்சியை கைப்பற்றுகிறார். ஆட்சியை கைப்பற்றுகிறார் என்று சொன்னால் இவர் பிறந்தது பஞ்சாப், ஆனால் இவர் அரசியல் கற்றுக்கொண்டது மகாராஷ்டிரா, ஆனால் வேலை செய்தது உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேசிலே பார்ப்பனர்கள் பதினைந்து சதவீதம் பேர் இருக்கிறார்கள். பதினைந்து சதவீதம் பேர் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே இதுவரைக்கும் எந்த மாநில கட்சியோ அல்லது காங்கிரஸ் காங்கிரஸை தவிர்த்து வேறு ஆட்சி அமர அமையாத ஒரு காலகட்டத்திலே கன்சிராம் அங்கே பணி செய்து இந்தியாவிலே முதன் முதலாக ஒடுக்கப்பட்ட மக்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி அங்கே ஆட்சியை பிடிக்கிறது. அப்படி ஆட்சியை பிடித்த கட்சி தொடர்ந்து கன்சிராமனுடைய பாதையிலே பயணம் செய்ததா என்றால் அங்கே கன்சிராமினுடைய இறப்பிற்கு பிறகு அந்த கட்சி அந்த கொள்கைகளிலிருந்து நழுவிவிட்டது. கொள்கையிலிருந்து வேறு வேறுபட்டு சென்றதால் மக்கள் அந்த கட்சியை நிராகரித்து விட்டார்கள். இப்போது மக்கள் கடுமையான ஒரு விரக்தியிலே இருக்கிறார்கள். கன்சிராமனுடைய அந்த பின் கன்சிராமை பின்பற்றியவர்கள் அம்பேத்கருக்கு பிறகு கன்சிராம் மீது மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து இந்த சனாதன தர்மத்தால் ஒடுக்கப்பட்ட ஆயிரம் ஆண்டு காலமாக இரண்டாயிரம் ஆண்டு காலமாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பணி செய்த கன்சிராம் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி இப்போது அந்த கொள்கையிலிருந்து மாறிவிட்டது. இதற்கு பிறகு நாம் என்ன செய்வது என்ற நேரத்தில்தான் பகுஜன் திராவிட கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் ஜீவன் சிங் அவர்கள் இந்தியா முழுமைக்கும் உள்ள கன்சிராம்வாதிகளை ஒருங்கிணைத்து இந்த பகுஜன் திராவிட கட்சியினை நிறுவி இங்கே இந்தியா முழுமைக்கும் சமத்துவத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார். சமத்துவத்திற்காக போராடுவது என்றால் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். ஆட்சியாளர்கள் தான் சமத்துவத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கன்சிராம் இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டை, ஆட்சியை நாம் கைப்பற்ற வேண்டும். கன்சிராமனுடைய கனவு, அம்பேத்கருடைய கனவு இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பது. இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும். இந்த நினைவேந்தல் நிகழ்வின் மூலமாக அம்பேத்கருடைய கனவையும் கன்சிராம் அவர்களுடைய கனவையும், அம்பேத்கர் எந்த லட்சியத்துக்காக பாடுபட்டாரோ, கன்சிராம் அவர்கள் எந்த லட்சியத்துக்காக பாடுபட்டார்களோ அந்த லட்சியத்தை இலக்காக கொண்டு பகுஜன் திராவிட கட்சி பாடுபட்டு கொண்டிருக்கிறது அண்ணன் ஜீவன் சிங் தலைமையிலே. அதை நிறைவேற்ற இந்த மக்களும், இந்த நாட்டு மக்களும், இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களும் பகுஜன் திராவிட கட்சியின் பின்னால் அணிதிரண்டு வருகிற தேர்தலிலே நாம் இந்தியாவிற்கு ஒளிவிளக்காக திகழ்ந்து இந்த இந்தியாவினுடைய ஆட்சியை கைப்பற்ற வேண்டும். அதற்காக இங்கே இந்த நினைவேந்தல் நிகழ்விலே உறுதி எடுத்துக்கொண்டு அம்பேத்கர் சொன்னதைப் போல இந்த வண்டியை மிகப்பெரிய சிரமங்களுக்கு மத்தியில் நான் இழுத்து கொண்டு இந்த இடத்தில் நிறுத்தி நிறுத்தியிருக்கிறேன். இந்த வண்டி கன்சிராம் அவர்களால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியது எங்கே? உத்தரப்பிரதேசத்திலே. ஆனால் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற கனவு கன்சிராம் அவர்களால் நிறைவேற்ற முடியாமல் போனது. அந்த இலக்கை, அந்த லட்சியத்தை அடைய வேண்டும் என்றால் நாம் பகுஜன் திராவிட கட்சியின் பின்னால், அண்ணன் ஜீவன் சிங் அவர்களுடைய தலைமையின் பின்னால் நாம் அணிதிரண்டு இந்தியாவில் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இந்த நினைவேந்தல் நிகழ்வினை ஏற்பாடு செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.